Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, இயற்கையாக மருதாணி இலையை பறித்து அதை அரைச்சி அது மருதாணி இலை நல்லா டார்க்காக ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம எடுக்கிற மாதிரி நல்லா டார்க்காக பிடிக்கிறதுக்கு அந்த மருதாணி இலை கூட நம்ம என்னெல்லாம் நம்ம பாட்டி அந்த காலத்தில் சேர்த்து அரைப்பாங்கன்றதை தான் இன்னைக்கு வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்கள் பாட்டி மருதாணி அரைச்சி கொடுக்குறப்ப இந்த கொட்டைப்பாக்கு, புளி இதெல்லாமே வச்சு அரைப்பாங்க. நான் இன்னைக்கு என்னென்னலாம் வரைச்சி அரைச்சிருக்கேன், அது எப்படி நல்லா டார்க்காக பிடிக்குதுன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருதாணி இலை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்துக்கோங்க. 4 லவங்கத்தை அதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கொட்டைப்பாக்கு இருந்தால் கொட்டைப்பாக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை எலும்பிச்சை பழத்தை இதில் பிழிஞ்சு விட்டுடுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி மருதாணி அரைச்சி கொடுக்குறப்போ அதில் வெறும் புளியும் கொட்டைப்பாக்கு மட்டும் வச்சு அரைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிடிக்கும் மருதாணி. அதே மாதிரி தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். கூட எக்ஸ்ட்ரா ஒரு 3 பொருட்களை இதில் நான் சேர்த்துருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலும்பிச்சை பழம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அதுக்கப்புறமா தைலம். இந்த தைலத்தில் ஒரு 4 ட்ராப்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைக்கிறப்பவே என் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிடிச்சிருக்குன்ட்டு. நான் சொல்லியிருக்கிற பொருட்களை சேர்த்து இந்த மருதாணியை அரைச்சி பாருங்கள், ரொம்பவே டார்க்காக பிடிக்கும். ரொம்ப நேரம் நம்ம கையில் வச்சுருக்கணும் அப்படின்றது கூட தேவையில்லை. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தாலே நல்லா டார்க்காக பிடிச்சிரும். அரைக்கிறப்ப மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கையில் நல்லா மருதாணி ஒட்டும். மருதாணி செடி எல்லார் வீட்லேயுமே சின்ன செடியாவது வச்சுருக்கணும். மகாலட்சுமியோடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே மருதாணி வந்து நம்ம வைக்கிறப்ப நமக்கு மகாலட்சுமியோடைய அனுகிரகமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல நிறைய விதமான இது வைக்கிறதுனால மருத்துவ குணமும் இருக்குது. மருதாணி இலை எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது. அம்மாவை பறித்து கொடுக்க சொல்லி என் கையால் அரைச்சி அம்மாவுக்கு, என் பொண்ணுக்கு, நான் எல்லாருமே வச்சுக்கிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணி இலையை பறித்து அரைச்சி வைக்கிறது.
மருதாணி பார்த்தீங்களா மூலத்தாவரம், மருத்துவ பயன் உடையவை. இலைகளை மட்டும் அதை அரைச்சி நம்ம அப்பப்போ நம்ம கையில் வைக்கிறப்ப தசையை இருக்கும் நன்மை கொண்டது. அதிக இரத்தப்போக்கு தடுக்கும், மாதவிடாய் சுலபமாக இருக்கும், பெண்களுக்கு அதிகமாக வெள்ளப்படுறது கம்மியாகும், உடம்பை ஹீட்டை கம்மி பண்ணி கூலிங்காக வச்சுருக்கோம். இந்த உடம்பை கூலிங்காக வச்சுருந்தாலே இந்த பிரச்சனை எல்லாமே நமக்கு கம்மியாயிடும்.
மருதாணி நல்லா டார்க்காக பிடிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி மருதாணி இலையில என்னென்ன சேர்த்துருப்பேன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் மருதாணி வச்சு ஒரு 3 மணி நேரத்துலேயே கையை நல்லா கழுவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிடிச்சிருக்குன்ட்டு. அது அப்படியே ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டார்க்காகிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிடிக்கிறதுக்கு எங்கள் பாட்டி எப்பயுமே மருதாணி இலையில புளியும் கொட்டைப்பாக்க வைப்பாங்க, லவங்கம் இது மூணையும் சேர்ப்பாங்க. அது கூட எக்ஸ்ட்ரா நான் எலுமிச்சைப்பழம், சர்க்கரை, அந்த தைலத்துலேருந்து ஒரு 3 ட்ராப் சேர்த்துருப்பேன். இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வைக்கிறப்ப நல்லா டார்க்காக பிடிக்கும். நீங்களும் மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கணும்னா, உங்களுக்கு நல்லா டார்க்காக பிடிக்கணும்னா இதெல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Lifestyle with Mageshwariயை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.